வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்பு செய்திகள். உச்சம் தொட்ட வாழ்க்கை செலவு, அலட்சியமாக அரசியல்வாதிகள் சாடும் அமைச்சர். வேன் விபத்தில் 3 பேர் பலி. நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்வு. நடுவானில் திடீரென தீப்பிடித்த விமானம். இனி விரிவான செய்திகள். பொதுமக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக அதிகாரத்திற்கு வந்த அரசாங்கத்தின் அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் சுகபோக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருப்பதாக அமைச்சர் KD Lalkantha கவலை வெளியிட்டுள்ளார். கண்டியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், பொதுமக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் நோக்குடன் தற்போதைய அரசாங்கம் பதவிக்கு வந்தது. ஆனால் இப்போது பார்த்தால் இந்த அரசாங்கத்தின் அரசியல்வாதிகள் வாகனங்கள், ஆடம்பர உடைகள், உணவுகள் என்று சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோன்று பொதுமக்களுக்காக சேவையாற்றும் அதிகாரிகளும் எப்போதும் சுகபோகமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பொதுமக்களின் வாழ்க்கை தரம் இன்னும் உயரவில்லை. அவர்கள் தொடர்ந்தும் திண்டாட்டத்துடனேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் அமைச்சர் லால்காந்த தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். கண்டி உடுதும்பர மீமுரே பகுதியில் வேனொன்று பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் 2 பெண்களும் ஆண் ஒருவரும் அடங்குவதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் காயமடைந்த மேலும் 3 பேர் தெல்தெனிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மத்திய மலைநாட்டின் நிலவும் மழையூடான வானிலையை தொடர்ந்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி விமல சுரேந்திர நீர்த்தேக்கம் நேற்று காலை முதல் நிரம்பி வழிவதாக அதற்கு பொறுப்பான பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் காசால்ட்ரி மற்றும் மவுசா கொல்ல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நீர்த்தேக்கங்களை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிப்பவர்கள் வெள்ளம் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் இருந்து அட்லாண்டா நோக்கி பயணித்த போயிங் 767-400 ரக பயணிகள் விமானத்தின் இயந்திரத்தில் நேற்று திடீரென தீப்பற்றியுள்ளது. இதன் காரணமாக குறித்த விமானம் மீண்டும் லாஸ் ஏஞ்சல்ஸில் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானம் தரையிறங்கியதும் தீயணைப்பு படையினர் தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். சம்பவத்தில் விமானத்தில் பயணித்த யாருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.